Hi friends, welcome back to my channel. வாங்க இன்றைக்கி மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் சட்டியை காய வச்சு நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் சோம்பு லைட்டாக போட்டு வெள்ளைப்பூடு நல்லா தட்டி ஒரு பூடு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா வதங்கினோடனே நம்ம அடுத்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம், தக்காளி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சாட்டர்டே, எங்கள் வீட்டில் ஃபிஷ் குழம்பு தான். என்ன ஃபிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெலை மீன் தான் வாங்கியிருக்கோம். வெலை மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். அங்கிட்டு சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. பசங்களுக்கு இந்த பக்கம் பால் காய வச்சு வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு புளி ஊற போட்டிருக்கோம் குழம்புக்கு. எப்போவுமே வந்து சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் மீன் குழம்பு வைக்கிறேன். நீங்கள் உங்கள் ரெசிப்பியில் எப்படி வைப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து இப்படி தான் மீன் குழம்பு வைப்பேன். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். சுடும். லைட்டாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் தக்காளி நல்லா வதங்கிடும். வதங்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திறந்து பார்க்கலாம் குழம்ப. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மல்லித்தூள் போட போகிறோம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள் நாங்கள் தனித்தனியாக அரைச்சி அதோட கண்டெய்னரில் வச்சுருக்கோம். ஒரு மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். அதே ஸ்பூன் அளவு தான் இதுவும். அதில் மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குருவோம்.
இப்போ மிளகா பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளியை லைட்டாக சேர்த்துக்கிடுவோம்.
கண்டிப்பா இருக்காங்க சார். இந்த யாருன்றது கண்டுபிடிக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும் சார். நீங்க சர்க்கரை கமிஷன் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதனால நம்ம அஞ்சலி விஷயத்தையும் அவரோட சொந்த அப்பாவை பத்தி சொல்லிடலாமா சார்? ஏன் சார் வேண்டாங்கிறீங்க? இப்போ நம்ம சொல்லாம அஞ்சலி பிரச்சனைக்கு வரும்போது அவர் கண்டிப்பா கேட்கதான் செய்வார் சார்.
இப்போ புளியை சேர்த்துக்கிட்டாச்சு.
எப்பவும் போல அஞ்சலிக்கு நீதான் அம்மா, நான் தான் அப்பா, புரியுதா? அதை புரிஞ்சு மனசுல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக இப்போ தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த குழம்ப மூடி வச்சுருவோம்.
எல்லாரும் இங்க இருக்கிற எல்லாருக்கும்
நல்லா கொதி வந்தோடனே நம்ம மீனை சேர்த்துக்கலாம்.
எப்படியாவது பார்க்கணும்னு முடிவு பண்ணிதான் பாட்டியை கம்பல் பண்ணி ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு வந்தோம். உன்னை வந்து அங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் ஹாப்பியா இருந்துச்சு தெரியுமா? ஆனாலும் ரொம்ப பயமா இருந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
அதிரடியான சேல், எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஷாப் பண்ணுங்க. ஹோம் சென்டர் கவுண்டவுன் விற்பனை ஆரம்பமானது.
இப்போ மீன் எடுத்து போட்டுடலாம்.
வெற்றி
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் எடுத்து போடலாம்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதி ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் முன்னாள் எம்பி திரு திருநாவுக்கரசு அவர்கள். திருநாவுக்கரசு, வணக்கம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதி ஊர்வலம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்திய நாட்டை வெற்றி பொருளாதார பாதையில், பொருளாதார முன்னேற்றத்தில்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே அப்படியே கொத்தமல்லி தூவி எடுத்தாச்சு. பாருங்கள், நான் இப்படி தான் மீன் குழம்பு வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெலை மீன் ஒரு கொதியில் ஆஃப் பண்ணியாச்சு.